Hi friends, welcome to Kavi Tamil novels audio. நாம இன்னைக்கு ஒரு புது கதையை கேட்க போறோம். கதையின் தலைப்பு பிரிவோம் சந்திப்போம். ஆசிரியர் கவி மகிழினி. நான் உங்கள் புவனா செல்வம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிரிவோம் சந்திப்போம் அத்தியாயம் 1. பழனி அருகில் உள்ள ஒரு கிராமம். அந்த ஊர்ல அவங்க தான் பெரிய குடும்பம். 5 மகன்கள், ஒரு செல்ல மகள். அந்த அன்னையின் பெயர் பெரிய நாயகி. அப்பாவின் பெயர் அருணாச்சலம். முதல் மகனுக்கு ஒரு பெண் குழந்தை. அடுத்த அனைவருக்கும் திருமணம் நடந்தது. எல்லாருக்கும் மகன் மகள்கள் என்று அந்த வீடு முழுவதும் உறவுகளின் மகிழ்ச்சியில் நிறைந்தது. மகளுக்கு ஒரு பையன். பெரிய மகனுக்கு 12 ஆண்டுகள் கழித்து ஒரு மகன் பிறந்தான். இவர்தான் நம் கதையின் நாயகன். பெயர் வெற்றிவேல். மகளுக்கு பெயர் வசந்தி. வெற்றி பிறந்து 10 வருடங்களில் வெற்றியின் அத்தைக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அவளின் பெயர் கயல்விழி. ஒரே கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. தங்கைய பிரிய முடியாம எல்லாருமே ஒரே குடும்பமா இருந்தாங்க. இந்த குடும்பம் என்னைக்கும் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு கயல் பிறந்த உடனேயே அண்ணனும் தங்கையும் சம்மந்தி ஆகணும்னு முடிவு செஞ்சுட்டாங்க. பெரிய நாயகி அம்மாவுக்கும் அருணாச்சலம் ஐயாவுக்கும் தங்களோட பேரன் பேத்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா விதி வேற மாதிரி விளையாடுச்சு. தன்னை கொண்டாடிய குடும்பம் இப்போ எதுக்கு எடுத்தாலும் கயல் கயல்னு கொண்டாடுறது வெற்றிக்கு கயல் மேல ஒரு வெறுப்ப உண்டாக்குச்சு. கயல் வெளிக்கு விவரம் தெரிய தெரிய வெற்றிக்கும் கயல் வெளிக்கும் பிரச்சனை அதிகமாச்சு. இடைவெளியும் அதிகமானது. அப்போ கயல் பெரிய பொண்ணு ஆனா. திரட்டி விஷயம் சிறப்பா நடந்தது. ஆனா வெற்றி விசேஷத்துக்கு வராம ரூம்லயே இருந்தான். அப்போ கயலோட அம்மா போய் வெற்றிய கூப்பிட்டாங்க. நீங்க போங்க அத்தை, நான் வரேன்னு சொல்லிட்டு வந்தான். அப்போ கயலோட கன்னங்கள்ல சந்தனத்துக்கு பதிலா தான் கையில வச்சிருந்த மிளகா பொடிய தடவிட்டான். எரிச்சல் தாங்க முடியாம கயல் விழி கதறி துடிச்சா. குடும்பமே பதறிச்சு. உற்றார் உறவினர்கள்னு எல்லாருமே பதறி போனாங்க. அப்போதான் வெற்றியுடைய வெறுப்பு எப்படிப்பட்டதுன்னு எல்லாருக்குமே புரிஞ்சுது. யாராலையும் இவங்கள சமாதானம் பண்ணவே முடியல. அப்போ தாத்தா பாட்டியுடைய ஆசை நடக்காதுன்னு உறுதியா தெரிஞ்சிடுச்சு. குடும்பமே மனம் நொந்தபடி இருந்தது.
சில வருடங்களுக்கு பிறகு ஒரு நாள் காலையில் வீடு முழுவதும் அலங்காரம், வாசலில் வாழை மரமும் வீடு முழுவதும் பூக்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஆங்காங்கே உறவுக்காரர்களும் ஊர்க்காரர்களும் பேசிக் கொண்டிருந்தார்கள். குழந்தைகள் ஒரு புறம் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். விருந்து சமையல்கள் ஒரு புறம் தயாராகி கொண்டிருந்தது. மணமகளின் ரூமில் தோழிகளின் கிண்டல்களும் சிரிப்பு சத்தங்களும் கேட்க, யாருக்கு திருமணம்? வேற யாருக்கு, இந்த வீட்டு இளவரசி கயல் விழிக்குத்தான். கயல். ஆனால் வெற்றியின் அம்மா அப்பாவிற்கு மிகுந்த மன வருத்தம். தன் மகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டிய கயல் விழியை இன்னொருவனுக்கு கொடுக்கிறோமே என்று அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் சிறிது கலக்கத்தோடுதான் இருந்தார்கள். இன்னொரு புறம் கயலின் அம்மா அப்பாவும் வெற்றிக்கும் கயலுக்கும் கல்யாணம் நடந்திருந்தால் அம்மா அப்பா சந்தோஷப்பட்டிருப்பாங்களே, ஆனா அது நடக்கலையே என்று ஒரு வருத்தத்தோடு தான் இருந்தார்கள். இருந்தாலும் நடக்க வேண்டிய கல்யாணமாவது நல்லபடியாக நடக்கட்டும் என்று நினைத்து கொண்டார்கள். விடிந்தால் கல்யாணம். ஆனால் வெற்றி அங்கு வீட்டில் இல்லை. எல்லோரும் சாப்பிட்டு விட்டு விருந்து முடிந்தவுடன் மண்டபத்திற்கு கிளம்ப தயாரானார்கள். அப்போது கூட வெற்றி வீட்டுக்கு வரவே இல்லை. அப்போது வெற்றியின் அம்மா வெற்றிக்கு போன் பண்ணினார். ஆனால் வெற்றியும் அவள் முகத்தில் முழிக்க கூட எனக்கு பிடிக்கல, அவ கல்யாணத்துக்கு நான் எதுக்கு வரணும் என்று வெறுப்பாக பேசிவிட்டு போனை வைத்து விட்டான். நாளையோட சனிய வீட்டை விட்டு தொலைஞ்சுது, அதுக்கப்புறம் அந்த வீட்ல நான் நிம்மதியா இருப்பேன் என்று நினைத்து கொண்டு வெற்றி நண்பர்களுடன் குடித்து கொண்டு இருந்தான். மறுநாள் காலையில் கயல் விழியை தோழிகள் தயார்படுத்திக் கொண்டிருந்தன. அப்போது ஒரு தோழி கயலிடம், நீ என்ன 19சா, பழைய மாதிரி இப்ப இருக்க என்று கிண்டல் பண்ணினாள். அப்போது மற்ற தோழிகள், ஏண்டி அவளை அப்படி சொல்ற என்று கேட்டார்கள். ஆமாண்டி, பழைய மாதிரி இன்னும் ஒரு வார்த்தை கூட மாப்பிள்ளை கிட்ட பேசாம முகத்தை கூட பார்க்காம இருக்கால்ல, வீட்ல பார்த்த மாப்பிள்ள ஓகேன்னு அதுக்காக தான் சொன்னேன் என்றாள். அதற்கு கயல் விழி, வீட்ல எனக்கு தப்பா பார்த்துடுவாங்களா? என் அம்மா அப்பா அத்தை மாமா இவங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா அதுவே எனக்கு போதும். என் குடும்பத்துல இருக்க எல்லாரும் எனக்கு நல்லது மட்டும்தான் செய்வாங்க. அவங்க மேல இருக்க நம்பிக்கையில கண்ணை மூடிட்டு நான் கழுத்தை நீட்டிடுவேன் என்று சொன்னாள். அப்புறம் எதுக்கடி உன் குடும்பத்தை சேர்ந்த உன் மாமா பையன் வெற்றிய நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்ட? நான் மட்டும் இல்ல, அவனும் தான். அவனுக்கு என்ன பிடிக்காது, எனக்கு அவனை பிடிக்காது. ஏன் அப்படி தெரியல. விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்தே வெறுப்ப தவிர வேற எதையும் காட்டுனதில்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு கல்யாணம். உன் கல்யாணத்துக்கு கூட உன் மாமா வரல. அவன்லாம் வரமாட்டாண்டி, அவன் வராட்டியும் எனக்கு எந்த கவலையும் இல்ல.
ஆனால் மணவரையின் அருகில் கயலின் மாமா முகத்தில் சோகத்தோடுதான் இருந்தார். அவர் மனதில் ஏதோ ஓடிக்கொண்டே இருந்தது. அதை பார்த்த வெற்றியின் அம்மா அவரை கொஞ்சம் வாங்க என்று தனியே அழைத்து சென்றார். என்னாச்சுங்க, இன்னைக்கு கயலுக்கு கல்யாணம், நம்ம பையனுக்கு நடக்கலங்கிறதுக்காக இப்படி சோகமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருங்க, எல்லாரும் பாக்குறாங்கல்ல என்று சொன்னார்கள். இல்ல லக்ஷ்மி, கயல்விழி ஜாதகத்தை பார்த்தப்போ ஜோசியர் என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாரு. இந்த கல்யாணம் நடக்கிறது ரொம்ப பெரிய தடங்கள் எல்லாம் வரும், எல்லாத்தையும் சமாளிச்சு இந்த கல்யாணம் நடக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொன்னாரு. இப்போ இந்த கல்யாணம் வேண்டான்னு நிறுத்திடுங்கன்னு, கொஞ்ச நாள் போகட்டும் அதுக்கப்புறம் பண்ணுங்கன்னு சொன்னாரு. அப்புறம் எதுக்குங்க நீங்க வீட்ல சொல்லாம அமைதியா இருந்தீங்க? சொல்லி இருந்தா இந்த கல்யாணத்தை நிறுத்தி இருக்கலாமே. இல்ல லக்ஷ்மி, உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா இத சொல்லி இந்த சந்தோஷத்தை கெடுக்க நான் விரும்பல. எப்படினாலும் கயல்விழி இன்னொரு வீட்டுக்கு போறவதானே. இந்த மாப்பிள்ள நல்ல மாப்பிள்ள, இந்த இடம் அமையணும், எப்படியாவது கஷ்டப்பட்டாச்சு அவ நல்லபடியா கல்யாணத்தை முடிக்கணும். அது வரைக்கும் என் மனசு திக்கு திக்குன்னு தான் இருக்கும் என்று சொன்னார். நீங்க கவலைப்படாதீங்க, இன்னும் ஒரு மணி நேரத்துல கயல்விழிக்கு கல்யாணம் முடிஞ்சிடும். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல, அதனால நீங்க பயப்படாம தைரியமா இருங்க என்று சொல்லி அவரை அழைத்து கொண்டு மணவரைக்கு சென்றார். சிறிது நேரத்தில் நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் சூழ மாப்பிள்ளை அழைப்பும் பொன் அழைப்பும் சிறப்பாக நடந்தது. மாப்பிள்ளை மணவரைக்கு வந்துவிட்டார். சிறிது நேரத்தில் பொன்னையும் அழைத்து வர சொல்லி மணமகளும் வந்து அமர்ந்து விட்டாள். ஆனால் இப்போது கூட கயல்விழி தலை நிமிர்ந்து மாப்பிள்ளையின் முகத்தை பார்க்கவில்லை. அருகில் தோழிகள் கூட கிண்டல் அடித்துக் கொண்டிருந்தார்கள். சும்மா இருங்கடி என்று தலை குனிந்தபடி வெட்கப்பட்டு கயல்விழி சிரித்துக் கொண்டிருந்தாள். மாப்பிள்ளை மட்டும் கயல்விழியை பார்த்து கொண்டிருந்தார். தாத்தாவும் பாட்டியும் மணவரையின் முன்னாடி சேரில் அமர்ந்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் மனதிற்குள்ளும் கவலைதான் இருந்தது. என் பேரம்பேத்தி சேருவாங்கன்னு பார்த்தா அது நடக்கவே இல்லையே என்று ஒருவருக்கொருவர் புலம்பிக் கொண்டிருக்க, இருந்தாலும் தன் பேத்தியின் திருமணம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று கயல்விழியை பார்த்தபடி அமர்ந்திருந்தார்கள். என்ன பெரிய நாயகிதான், என்னதான் கோவமா இருந்தாலும் வெற்றி இங்க வந்திருக்கலாம், இப்படி பண்ணிட்டானே என்று ஒரு புறம் புலம்பிக் கொண்டுதான் இருந்தார்கள். இப்போது தாலி அனைவரிடமும் ஆசீர்வாதத்துக்காக கொண்டு செல்லப்படுகிறது. அப்போது கூட வெற்றியின் அப்பா மனதில் பதட்டம் நீடித்துக் கொண்டுதான் இருந்தது. இன்னும் சிறிது நேரத்தில் கயல் கழுத்தில் தாலி ஏறப்போகிறது, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று சாமி கும்பிட்டபடியே நின்றிருந்தார். அப்போது ஆசீர்வாதம் முடிந்து தாலி மணவரைக்கு கொண்டு வரப்பட்டது. தாலியை எடுத்து மணமகன் கையில் கொடுப்பதற்கு தாத்தாவையும் பாட்டியையும் மணமேடைக்கு அழைத்து வந்தார் வெற்றியின் அப்பா.
அவர்கள் மேலே வரும்பொழுது அங்கு மண்டபத்திற்குள் வெற்றி வேகமாக ஓடி வந்தான். வெற்றியை பார்த்தவுடன் மணமேடையில் இருந்த உறவுகள் எல்லாம் அவனை அழைப்பதற்காக வேகமாக ஓடி அவனிடம் சென்றார்கள். வெற்றி, எங்க நீ வரமாட்டியோன்னு எங்க மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, கடைசியில வந்துட்ட என்று வெற்றியின் அத்தை வெற்றியின் கையை பிடித்து மணமேடைக்கு அழைத்து வந்தாள். சின்ன வயதிலிருந்தே தூக்கி வளர்த்த அத்தை கயலுக்கு முன்னாடியே வெற்றியை தன் மகனாக நினைத்தவள். வெற்றியின் மீது அளவுக்கு அதிகமாக பாசம் வைத்திருப்பவர் கயலின் அம்மா சீதா. வெற்றியின் அப்பா, அம்மா, சித்தப்பா, சித்தி என்று இருக்கும் அனைவரும் வெற்றியை பார்த்த மகிழ்ச்சியில் அவனை அழைத்து கொண்டு மணமேடைக்கு வந்தன. ஆனால் அங்கு வந்த வெற்றி முகத்தில் மகிழ்ச்சி இல்லை, கோபம் அதிகமாக நிறைந்திருந்தது. அவனின் கோபத்தை பார்த்த கயல்விழி, நீ எதுக்கு இங்க வந்த என்றபடி வெறுப்போடு பார்த்தாள். அப்போது எல்லோரும் வெற்றியை பார்த்த மகிழ்ச்சியில் எல்லாத்தையும் மறந்துவிட்டு கயலின் கல்யாணத்தை கவனிக்க மறந்துவிட்டார்கள். அந்த நேரத்தில் வெற்றி கயலை மணமேடையில் இருந்து கையை பிடித்து இழுத்தான். அவர்கள் அதை பார்த்து அதிலிருந்து திரும்புவதற்குள் அவளை இழுத்து கொண்டு அருகிலிருந்த மணப்பெண் அறைக்குள் சென்று கதவை சாத்திவிட்டான். அப்போது என்ன விற்று என்று கயல்விழி கத்தும் சத்தம் கேட்டது. அந்த கதவின் அருகில் சென்று கதவை தட்டினார்கள். ஆனால் வெற்றி திறக்கவே இல்லை. கயலின் அப்பா மற்றும் மாமா அவர்கள் 5 பேரும் கத்தி கத்தி கதவை தட்டினார்கள். ஆனால் வெற்றியோ கதவை திறக்கவே இல்லை. கயல்விழி கத்தும் சத்தம் மட்டும் கேட்டுக்கொண்டே இருந்தது. அப்போது வெற்றியின் அப்பா கதவை உடைங்க என்று சத்தமாக சொன்னார். அப்போது கயல்விழி, வேண்டாம் மாமா, தயவு செஞ்சு கதவை உடைச்சிடாதீங்க என்று கத்தினாள். என்ன கயல் சொல்ற, கதவை உடைச்சாதான் உன்னை காப்பாத்த முடியும் என்று சொன்னார் மாமா. இல்ல மாமா, தயவு செஞ்சு கதவை உடைச்சிடாதீங்க, என் உடம்புல ஒட்டு துணி கூட இல்ல, தயவு செஞ்சு உடைச்சிடாதீங்க என்று கெஞ்சி அழுதது மட்டும் கேட்டது. அதுக்கப்புறமாக கயலின் சத்தம் கேட்கவில்லை. அதை கேட்ட கயலின் அப்பா அங்கேயே மயங்கிச் சரிந்தார். என் பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே என்று தலை தலையாக அடித்துக்கொண்டு கயலின் அம்மாவும் அப்பாவும் அழுதார்கள். சுத்தி இருந்த மாமா அத்தை அழுது புலம்பினார்கள். எதுக்காக வெற்றி இப்படி பண்ணுனா, என்ன ஆச்சு என்று அவர்கள் புலம்பலிற்கு அளவே இல்லை. சிறிது நேரம் கழித்து வெற்றி கதவை திறந்தான். அவன் தலைமுடி கலைந்தும் அவன் முகங்களில் கீறல்களும் இருந்தது.
அப்போது வெற்றியை பார்த்த அப்பா வெற்றியை அடித்தார். அட பாவி, என்ன காரியம்டா பண்ணிட்ட? நம்ம வீட்டு பொண்ண நீயே நாசம் பண்ணிட்ட. உன்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்டப்போ அவளை பிடிக்காதுன்னு தானே சொன்ன. ஒழுங்கா நீ சம்மதிச்சிருந்தா நல்லபடியா நாங்களே கல்யாணம் பண்ணி வச்சிருப்போமே. இப்போ அநியாயமா அந்த பொண்ணு வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டியே. அவ கழுத்துல தாலி ஏற போற இந்த மண்டபத்துல வச்சு அவளை இத்தனை பேருக்கு முன்னாடி இவ்ளோ அசிங்கப்படுத்திட்டியேடா. நீ எல்லாம் எதுக்குடா உயிரோட இருக்க? செத்துரு செத்துரு என்று அடித்தார். அப்பா, அவ என்ன பண்ணுனான்னு தெரியாம நீங்க பேசாதீங்க. இதோ மணவரையில உட்கார்ந்திருக்கானே இந்த நாயி, இவன் என்னோட பிசினஸ் எதிரி. இவனுக்கும் எனக்கும் எப்பவுமே செட் ஆகாது. ஆனா நம்ம வீட்ல இருக்க பிரச்சனைய தெரிஞ்சுக்கிட்டு கயல் விழிய பொண்ணு கேட்டு இவன் வந்து நிச்சயம் பண்ணிக்கிட்டான். ஆனா இது எதுலயும் நான் தலையிடாம விலகிதான் இருக்கேன். ஆனா காலையில இந்த நாய் ஃபோன் பண்ணி என்கிட்ட என்ன பேச்சு பேசுச்சுன்னு தெரியுமா? ஏய், என்னடா சொல்ற? என்னென்னமோ உளறிட்டு இருக்க. அப்படின்னா உனக்கு இவன் எதிரினா கயல் என்னடா பண்ணா? அப்புறம் எதுக்குடா அவளை நாசம் பண்ணி தொலைச்ச? அப்பா காலையில எனக்கு ஃபோன் பண்ணி இருந்தான். எல்லா பிசினஸ்களையும் நீ என்ன ஜெயிச்சிட்ட வெற்றி, ஆனா வாழ்க்கையில நீ என்கிட்ட ரொம்பவே தோத்து போயிட்ட. டேய், உன்கிட்ட வாழ்க்கையில தோத்து போக எனக்கு எதுவுமே இல்ல. நான் நானா தான் இருக்கேன். தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருக்காத, ஒழுங்கா போனை வச்சிருன்னு சொன்னேன். உன் வீட்டு பொண்ணு நீ ஆம்பளை இல்லைன்னு தானடா என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிருக்கா? நான் கேட்டேன், ஏன் வெற்றியை விட்டுட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. அவன் ஆம்பளையே இல்ல, அவனுக்கு அந்த தகுதியே இல்ல. அப்படிப்பட்ட ஒருத்தனை நான் எப்படி கல்யாணம் பண்ணுவேன்? அதனாலதான் அவனை வேணான்னு சொல்லிட்டு எனக்கு வெளியில மாப்பிள்ளை பார்த்தாங்க அப்படின்னு சொன்னான். நீ ஆம்பளை இல்லைன்னு உன் வீட்டு பொண்ணு சொல்லும்போது அப்புறம் நீ எல்லாம் ஏண்டா உசுரோட இருக்க அப்படின்னு கேட்டாம்பா. அதுக்கப்புறம் தான் நான் கிளம்பி வந்தேன். அவளுக்கும் எனக்கும் எத்தனையோ பிரச்சனை நடந்திருக்கு. ஆனா அவ கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வர வேண்டான்னு தான் நான் விலகி இருந்தேன். ஆனா என்ன ஆம்பளை இல்லைன்னு சொல்லிட்டு அவ இன்னொருத்தங்கிட்ட எப்படி தாலி கட்டிக்குவா? நான் ஆம்பளை இல்லைன்னு சொன்னவ கிட்ட தான் நிரூபிக்கணும். அதுக்காக தான் நான் அப்படி பண்ணேன். இனி அவ இருந்தாலும் சரி செத்தாலும் சரி, அத பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. இனி இந்த வீட்டு பக்கம் கூட நான் வரல என்று பேசிவிட்டு வெளியே சென்றான் வெற்றி. அப்போது மறுபடியும் அந்த அறையை சாத்தும் சத்தம் கேட்டு அவர்கள் திரும்பி பார்த்தன. ஐயோ கயல், கதவை துற, கதவை துற என்று எல்லோரும் கதவை தட்டினார்கள். ஆனால் கயல் கதவை திறக்கவே இல்லை. அங்கு ஒரு சேர் விழும் சத்தம் கேட்டது. அப்போது கதவை உடைத்துக்கொண்டு உள்ளே சென்றபோது கயல் அந்த ஃபேனில் தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்தாள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.